This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். கடும் பனிப்பொழிவை தொடர்ந்து பிரான்சின் வானிலை படிப்படியாக சீரடைந்து வருவதால் குறைக்கப்பட்ட உறைபனிக்கான எச்சரிக்கை. முன்னணி பல்பொருள் அங்காடி நிறுவனமான ஆச்சன் தனது ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய கொண்டு வந்த திட்டத்தை மேல்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடியாக ரத்து. பிரான்சின் வடமேற்கு பகுதிகளை தாக்கத் தொடங்கிய கொரெட்டி புயல் லமான்ச் பிராந்தியத்திற்கு விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை. பிரான்சின் கடும் பனிப்பொழிவு மற்றும் சாலைகளில் படிந்த உறைபனி காரணமாக சாலைகளில் வரலாறு காணாத போக்குவரத்து நெரிசல். பாலியல் குற்ற வழக்கில் சிக்கி காலில் மின்னணு கண்காணிப்பு வளையல் அணிவிக்கப்பட்டிருந்த நிலையிலும் மீண்டும் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இளைஞர் கைது. போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் பதினான்கு மற்றும் பதினாறு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் சினிமா பாணியில் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம். காவல்துறையின் கடும் தடைகளையும் குவிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு படைகளையும் மீறி பாரிஸ் நகரின் மையப்பகுதிக்குள் நுழைந்த நூறு டிராக்டர்கள். இரட்டை குடியுரிமை கொண்ட பத்தொன்பது பேரின் பிரெஞ்சு குடியுரிமை அதிரடியாக பறிக்கப்பட்டுள்ளதாக புதிய தரவு. பிரான்ஸ் அரசாங்கம் இந்த ஆண்டு முதல் உயர்நிலைப் பள்ளிகளிலும் ஸ்மார்ட் போன்களை தடை செய்யும் புதிய சட்டத்திற்கு ஆசிரியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கடும் பனிப்பொழிவை தொடர்ந்து பிரான்சின் வானிலை மற்றும் போக்குவரத்து நிலைமை தற்போது படிப்படியாக சீரடைந்து வருகிறது. மெத்தேயோ பிரான்ஸ் அறிவிப்பின்படி தற்போது இல் டி பிரான்ஸ் மற்றும் ஹவுட்ஸ் டி பிரான்ஸ் பிராந்தியங்களைச் சேர்ந்த ஏழு மாவட்டங்களுக்கு மட்டுமே பனி மற்றும் உறைபனிக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சாலை போக்குவரத்தை பொறுத்தவரை நண்பகல் முதல் கனரக வாகனங்களுக்கான தடை நீக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மூடப்பட்டிருந்த முக்கிய சாலையான எண் நூற்றி பதினெட்டு தற்போது பரிஸ் நோக்கிய திசையில் மட்டும் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்து சேவைகளும் படிப்படியாக துவங்கியுள்ளன. இருப்பினும் ரயில் பயணிகள் சற்று பொறுமையுடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கடும் பனி காரணமாக தண்டவாள உபகரணங்களில் கோளாறுகள் ஏற்பட்டுள்ளதால் சில டிஜிவி ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எஸ் என் சி எஃப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விமான நிலையங்களை பொறுத்தவரை ராய்சி விமான நிலையம் தற்போது முழுமையாக இயங்க தொடங்கியுள்ளது. ஆனால் ஆர்லி விமான நிலையத்தில் போக்குவரத்து இன்னும் முழுமையாக சீராகவில்லை. அங்கு தொடர்ந்து தாமதங்கள் நிலவுகின்றன. பிரான்சின் முன்னணி பல்பொருள் அங்காடி நிறுவனமான ஆச்சன் தனது ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய கொண்டு வந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திட்டத்தை டவாய் நிர்வாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடியாக ரத்து செய்துள்ளது. சுமார் இரண்டாயிரத்தி நானூறு வேலைவாய்ப்புகளை நீக்கும் நோக்கில் ஓச்சான் நிறுவனம் செயல்படுத்திய இந்த திட்டத்தை எதிர்த்து சிஜிடி தொழிற்சங்கம் மற்றும் நிறுவனத்தின் பொருளாதார குழுவினர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இன்று வெளியாகியுள்ள நீதிமன்ற தீர்ப்பை ஊழியர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என சிஜிடி தொழிற்சங்கம் கொண்டாடுகிறது. ஆனால் ஆற்றன் நிர்வாகமோ இத்தீர்ப்பு சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாதது என கூறியுள்ளது.
மேலும் இதனை எதிர்த்து பிரான்சின் உயரிய அமைப்பான மாநில கவுன்சிலில் மேல்முறையீடு செய்யப்போவதாகவும் அறிவித்துள்ளது. இங்கு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், தீர்ப்பு வருவதற்கு முன்னரே பெரும்பாலான பணி நீக்க நடவடிக்கைகள் நடந்து முடிந்துவிட்டன. எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஊழியர்களுக்கு மாற்று வேலை அல்லது விருப்ப ஓய்வு திட்டங்கள் வழங்கப்பட்டுவிட்டதாக ஆச்சான் கூறுகிறது. இருப்பினும் இந்த திட்டம் சட்டவிரோதமானது என இறுதி செய்யப்பட்டால் பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் தொழிலாளர் நீதிமன்றத்தை நாடி நிறுவனத்திடமிருந்து கூடுதல் நஷ்டீடு பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று மாலை முதல் கொரெட்டி புயல் பிரான்சின் வடமேற்கு பகுதிகளை தாக்கத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக லாமாஞ்சே பிராந்தியத்திற்கு மிக உயர்ந்தபட்ச அபாய எச்சரிக்கையான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மெத்தேயோ பிரான்ஸ் அறிவிப்பின்படி இன்று வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி முதல் நாளை அதிகாலை மூன்று மணி வரை லமாஞ்ச பகுதியில் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கும். இங்கு கடற்கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தலைநகர் இல் த பிரான்ஸ், நார்மண்டி, பிரிட்டான் மற்றும் ஹவுட்ஸ் ட பிரான்ஸ் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு நூறு முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரையும், கடற்கரை பகுதிகளில் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வரையும் வீசக்கூடும். குறிப்பாக தலைநகர் பாரிஸ் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கூட பல மணி நேரங்களுக்கு காற்றின் வேகம் மணிக்கு தொன்னூறு முதல் நூறு கிலோமீட்டர் வரை இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் பாதுகாப்பாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நேற்று காலை பிரான்சின் சாலைகளில் வரலாறு காணாத போக்குவரத்து நெரிசல் பதிவாகியுள்ளது. கடும் பனிப்பொழிவு மற்றும் சாலைகளில் படிந்த உறைபனி காரணமாக நாடு முழுவதும் மொத்தம் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. குறிப்பாக தலைநகர் இல் த பிரான்ஸ் பிராந்தியத்தில் மட்டும் காலை வேளையில் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஏ பத்து நெடுஞ்சாலையில் நூற்றுக்கணக்கான வாகன ஓட்டிகள் மணிக்கணக்கில் நகர முடியாமல் சிக்கி தவித்தனர். இதுகுறித்து பேசிய டாக்ஸி ஓட்டுநர் ஒருவர், எல்லா இடங்களிலும் விபத்துக்கள் நடக்கின்றன, வழுக்கும் சாலையில் பிரேக் போடுவதே பெரும் ஆபத்தாக உள்ளது என்று தனது விரக்தியை வெளிப்படுத்தினார். அதிகாரிகள் வேக வரம்பை மணிக்கு எழுபது கிலோமீட்டராக குறைத்திருந்தாலும் சாலைகளில் பனிக்கட்டி உறைந்திருந்ததால் வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழந்தன. பல இடங்களில் காவல்துறையினரும் பொதுமக்களும் இணைந்து பனியில் சிக்கிய வாகனங்களை தள்ளிவிடும் காட்சிகளை காண முடிந்தது. பாரிஸின் மிக முக்கிய சாலையான எண் நூற்றி பதினெட்டு காலை எட்டு மணிக்கே பயன்படுத்த முடியாத நிலைக்கு சென்றது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் தங்கள் வாகனங்களை ஓட்ட முடியாமல் தள்ளிக்கொண்டு சென்றனர். நிலைமை மோசமானதால் நண்பகலில் இந்த சாலை இரு திசைகளிலும் மூடப்பட்டது. தற்போது அந்த சாலையின் ஓரங்களில் ஓட்டுநர்களால் கைவிடப்பட்ட கார்கள் மட்டுமே பனியில் புதையுண்ட நிலையில் காணப்படுகின்றன.
ஏற்கனவே பாலியல் குற்ற வழக்கில் சிக்கி காலில் மின்னணு கண்காணிப்பு வளையல் அணிவிக்கப்பட்டிருந்த நிலையிலும் மீண்டும் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இருபத்தி எட்டு வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். முர்தேத் மோசல் மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த நபர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறுமி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்திற்காக கண்காணிக்கப்பட்டு வந்தார். இதனால் அவர் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாத நிலை இருந்தது. இருப்பினும் வீட்டிலிருந்தபடியே தனது செல்போன் மூலம் சமூக வலைதளங்களில் சிறுமிகளுக்கு வலைவீசியுள்ளார். குறிப்பாக அவெரான் பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி மற்றும் பாரிஸ் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி ஆகியோரிடம் இவர் தவறாக நடந்துள்ளார். அதிர்ச்சி அளிக்கும் விதமாக அந்த சிறுமிகளிடம் பாலியல் பொம்மைகளை தபாலில் அனுப்பியதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. பதினைந்து வயது சிறுமி அளித்த புகாரின் பேரில் ரோடஸ் போலீஸ் மற்றும் நான்சி போலீஸ் இணைந்து நடத்திய விசாரணையில் இந்த நபர் சிக்கினார். தற்போது அவர் தனது குற்றங்களில் சிலவற்றை ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் பதினான்கு மற்றும் பதினாறு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் சினிமா பாணியில் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு முகமூடி அணிந்த ஆயுத கும்பல் ஒன்று இந்த இரு சிறுவர்களையும் காரின் பின்னால் உள்ள டிக்கியில் அடைத்து நகருக்கு வெளியே உள்ள ஒரு காட்டுப்பகுதிக்கு கடத்திச் சென்றது. அங்கு வைத்து இருவரின் ஆடைகளையும் களைந்து நிர்வாணமாகிய அந்த கும்பல் அவர்களை கடுமையாக தாக்கியதுடன் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளது. கொடூரத்தின் உச்சகட்டமாக அந்த சிறுவர்களிடம் மண்வெட்டியை கொடுத்து உங்கள் கல்லறையை நீங்களே தோண்டுங்கள் என்று மிரட்டியுள்ளனர். உயிருக்கு பயந்து அந்த சிறுவர்களும் குழி தோண்டியுள்ளனர். இறுதியில் அந்த கும்பல் அவர்களை நிர்வாணமாகவே காட்டில் விட்டுவிட்டு தப்பியோடியது. பின்னர் அருகில் இருந்த ஒரு வீட்டின் கதவை தட்டி அவர்கள் தஞ்சம் புகுந்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அங்கு குழி தோண்டப்பட்டிருப்பதை உறுதி செய்தனர். இது போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு இடையிலான பழிவாங்கல் நடவடிக்கையாக இருக்கலாம் என்று நான்டெஸ் அரசு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். காவல்துறையின் கடும் தடைகளையும் குவிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு படைகளையும் மீறி இன்று வியாழக்கிழமை காலை சுமார் நூறு டிராக்டர்கள் பாரிஸ் நகரின் மையப்பகுதிக்குள் நுழைந்தன. ஐஃபில் டவர், சாம்ஸ் எலிசே மற்றும் ஆர்க் டி ட்ரையம்ஃபி போன்ற முக்கிய சுற்றுலா தலங்களை டிராக்டர்கள் சூழ்ந்து கொண்ட காட்சி அதிகாரிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பாதுகாப்பு படையினரின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு விவசாயிகள் எப்படி உள்ளே நுழைந்தார்கள் என்பதுதான் இங்கு சுவாரஸ்யம். விவசாயிகள் வேஸ் எனும் ஜிபிஎஸ் செயலியை பயன்படுத்தி எந்தெந்த சாலைகளில் போலீஸ் சோதனை சாவடிகள் உள்ளன என்பதை கண்டறிந்துள்ளனர். பின்னர் போலீஸ் இல்லாத சிறிய பாதைகள் வழியாக தலைநகருக்குள் ஊடுருவியுள்ளனர். இதுகுறித்து பேசிய விவசாய சங்க தலைவர் ஒருவர், நாங்கள் போலீசுடன் பூனை எலி விளையாட்டு விளையாடினோம். ஹெலிகாப்டரால் கூட எங்கள் டிராக்டர்களை கண்டுபிடிக்க முடியாதவாறு மறைத்து வைத்துவிட்டு அதிகாலையில் பாரிஸை பிடித்தோம் என்று பெருமிதத்துடன் கூறினார். கட்டி தோல் நோய் விவகாரத்தில் அரசின் நடவடிக்கை மற்றும் மெர்கோசூர் வர்த்தக ஒப்பந்தம் ஆகியவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த போராட்டத்தை சட்டவிரோதமானது என்று அறிவித்துள்ளதுடன் முன்னெச்சரிக்கையாக பாரிஸ் நோக்கிய ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் இரட்டை குடியுரிமை கொண்ட பத்தொன்பது பேரின் பிரெஞ்சு குடியுரிமை அதிரடியாக பறிக்கப்பட்டுள்ளதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. பயங்கரவாதம் தொடர்பான குற்றங்களுக்காக பிரெஞ்சு நீதிமன்றங்களில் தண்டனை பெற்றதைத் தொடர்ந்து இவர்களது பிரெஞ்சு கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. குடியுரிமை பறிக்கப்பட்டவர்களில் ஒன்பது பேர் மொராக்கோ நாட்டினர், நான்கு பேர் துருக்கியர்கள். மீதமுள்ளவர்கள் அல்ஜீரியா, ரஷ்யா மற்றும் துனிசியா போன்ற நாடுகளை பூர்வீகமாக கொண்டவர்கள் ஆவர். இவர்களில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாரிஸ் ஹைப்பர் கேச்சர் பல்பொருள் அங்காடி தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிக்கு ஆயுதம் வழங்கிய குற்றத்திற்காக அமர் ராம்தானி என்ற நாற்பத்தி நான்கு வயது நபரின் குடியுரிமை அண்மையில் பறிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டின் சட்டப்படி ஒருவரை நாடற்றவராக மாற்ற முடியாது. எனவே பிரான்ஸ் குடியுரிமையை மட்டும் கொண்டவர்களுக்கு இச்சட்டம் பொருந்தாது. ஆனால் இரட்டை குடியுரிமை வைத்திருப்பவர்கள் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற பதினைந்து ஆண்டுகளுக்குள் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டால் அவர்களது பிரெஞ்சு குடியுரிமையை ரத்து செய்ய அரசுக்கு அதிகாரம் உள்ளது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி ஒரு பேரின் குடியுரிமை பறிக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த எண்ணிக்கை பத்தொன்பதாக குறைந்துள்ளது. பிரான்ஸ் அரசாங்கம் இந்த ஆண்டு முதல் உயர்நிலைப் பள்ளிகளிலும் ஸ்மார்ட் போன்களை தடை செய்யும் புதிய சட்டத்தை முன்மொழிந்துள்ளது. ஏற்கனவே தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் இந்த தடை அமலில் உள்ள நிலையில் இதனை பதினைந்து முதல் பதினெட்டு வயதுடைய மாணவர்களுக்கும் விரிவுபடுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. கல்வி அமைச்சர் எட்வார்ட் ஜெப்ரே இது ஒரு கொள்கை ரீதியான முடிவு என்று தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த முடிவுக்கு ஆசிரியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. மிகப்பெரிய ஆசிரியர் சங்க செயலாளர் ஜெரோம் போர்னியர் கூறும்போது, பல பள்ளிகளில் நூலக புத்தகங்கள் எடுப்பது, உணவு விடுதியை அணுகுவது போன்றவை டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளன. அதற்கு மொபைல் தேவைப்படுகிறது. திடீரென மொபைலை தடை செய்வது பள்ளி நிர்வாகத்தை சீர்குலைக்கும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் பதினெட்டு வயது வரை உள்ள மாணவர்களை குழந்தைகளைப் போல நடத்துவது அவர்கள் வளர்ச்சிக்கு உதவாது என்றும் அவர் கூறியுள்ளார். மற்றொரு தொழிற்சங்கமான S N S F S U இதை அரசின் விளம்பர நாடகம் என்று விமர்சித்துள்ளது. ஆயிரக்கணக்கான மாணவர்களின் பைகளை சோதிக்க போதிய பணியாளர்கள் எங்கே உள்ளனர்? பறிமுதல் செய்யப்படும் போன்களை பாதுகாப்பாக வைக்க போதிய இடவசதி எங்கே உள்ளது என்று அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சமூகத்தில் உள்ள திரை அடிமையாதல் பிரச்சினையை தீர்க்காமல் மொத்த பாரத்தையும் பள்ளிகள் மீது சுமத்துவதாக ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த மசோதாவில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு சமூக வலைதளங்களை தடை செய்யும் அம்சமும் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான விவாதம் வரும் மாதங்களில் நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.